Welcome to Mani Talkies. அடுத்த வீட்டு பெண். இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு ரிலீஸ் ஆன திரைப்படம். இந்த படத்தை வந்து எவர் கிரீன் ஃபிலிம் தான் சொல்லலாம். இன்றைக்கி பார்த்தாலும் வந்து நேற்று ப ரிலீஸ் ஆன திரைப்படம் மாதிரி அவ்வளோ சுவாரஸ்யமாக இருக்கும். நகைச்சுவை திரைப்படம். நடிகர்கள் வந்து தங்கவேலு, டி ஆர் ராமச்சந்திரன், அஞ்சலி தேவி, அப்புறம் வந்து எம்ஆர் சந்தானம், இன்னும் பல பேர் முக்கியமான நடிகராக நடிச்சிருக்காங்க. டைரக்டர் வந்துட்டு வேதாந்தம் ராகவையா. இவர் வந்து தேவதாஸ் படத்தை இயக்கின ஒரு புகழ்பெற்ற இயக்குனர். தெலுங்கு சினிமாவில் வந்துட்டு புகழ்பெற்ற இயக்குனர் இவர். இந்த படத்தை தயாரித்து வந்துட்டு அஞ்சலி தேவியுடைய கணவர் தான் இந்த படத்தை தயாரிச்சிருக்காரு. கதை வந்து ரொம்ப சிம்பிளான கதை. அதை வந்து இன்றைக்கி ட்ரெண்டுக்கும் வந்து எடுபடுற ஒரு கதை அது. இவர் வந்து டிஆர் ராமச்சந்திரன் வந்துக்கிட்டு அப்ப அவருக்கு வந்து அப்பா அம்மா கிடையாது. அத்தை மாமா தான் இவரை எடுத்து வளர்க்குறாங்க. இவருடைய மாமாவோட கேரக்டர் பிடிக்காம அவங்க அத்தை வந்து அவரோட மனைவி வந்துட்டு தனியாக போய் இருக்காங்க. இப்போ இவரும் வந்துட்டு மாமா கேரக்டர் பிடிக்காம அத்தை கூடயே வந்துடுறாரு. இந்த அத்தை வீட்டுக்கு பக்கத்தில் தான் வந்துக்கிட்டு ஒரு பொண்ணு, அழகான பொண்ணு இருக்குது. அவங்க தான் அஞ்சலி தேவி. இப்போது அந்த பொண்ணு வந்து இவருக்கு வந்து ஃபஸ்ட்டு இம்ப்ரெஷனும் ஒரு பேட் இம்ப்ரெஷன் ஆகி இவரை வந்து அவமானப்படுத்தி விட்டுரும். இப்போ அந்த மா அந்த பொண்ணுக்கிட்ட வந்து இவர் வந்து இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறாரு. அது ஒரு என்னென்னா, இது பாடுற மாதிரியெல்லாம் ஒரு திறமையை வந்து அந்த பொண்ணுகிட்ட காமிச்சு வசீகரம் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுவார். ஆனால் பாடுறது வந்து த தங்கவேலு பின்னாடி இருந்து பாடுவாப்பில், இவர் வாயை அசைப்பாப்பில். இது வந்து இவர் தான் பாடுறான்னு நினச்சிக்கிட்டு அந்த பொண்ணு வந்து லவ் பண்ண ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் உண்மை தெரிஞ்சுக்கிட்டு இந்த இவரை வந்து வெறுக்க ஆரம்பிச்சிடும். பின்ன மறுபடியும் வந்து அந்த பொண்ணுக்கிட்ட எப்படி வந்து இவரை வந்து கன்வின்ஸ் பண்ணி லவ் பண்ணி கல்யாணம் பண்ணுறாங்கிறது தான் கதை. உங்களுக்கு படம் நெடுக வந்து காமெடி தான். இதில் ஒன்றும் ஹைலைட் என்னென்னா, இந்த இப்போ வருத்தப்படா வா வாலிபர் சங்கம்னு சொல்லிட்டு சிவகார்த்திகேயன் படத்தில் ஒன்று ஒரு சங்கம் வச்சு நடத்துவாங்க. அதே மாதிரி இவங்க வந்துட்டு டணால் தங்கவேலு வந்து காரியம் கைகூடும் சங்கம் அப்படின்னு சொல்லி சங்கத்தை வச்சு அதுக்கு தலைவர் அவர். இப்படி வந்து அது படம் நெடுக ஒரு அவ்வளோ காமெடியாக இருக்கும். அது பெஸ்ட்டு ராமசாமின்னு சொல்லி அப்புறம் வந்து புகழ்பெற்ற ஒரு நகைச்சுவை நடிகர் அவர் அந்த குரூப்பில் ஒருத்தர். இது வந்து யூடியூப்பில் இருக்குது, அவசியம் பாருங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
I'm finally facing it all, fearless.